ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கேன். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்? சூப்பராக இருக்குல்ல இங்கே செடியோட பார்க்குறப்போ ரொம்ப அழகாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எஸ், ரொம்ப அழகாக இருக்குது. இதோ இங்கே பாருங்கள், தெரியுதா? நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இருங்க. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், பயங்கரமான ஒரு கொசு தொல்லை தாங்க முடியல. இங்கே கொசு பிரச்சனை ரொம்ப இருக்குது. நானும் எவ்வளோ பண்ணி பார்த்துட்டோம். இதுக்காக நாங்கள் போயிட்டு ஒரு கொசு அடிக்கிற பேட் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். எங்கே நேரமாக என்னன்னு தெரியல, வாங்கி 3 நாள் கூட யூஸ் பண்ணல. அதுக்குள்ளே அது சார்ஜ் போட்ட இடம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. ஸோ திருப்பி அதை ரிட்டன் சர்வீஸ் கொடுத்துருக்கோம். சரி, அதனால் கொசு தொல்லை தாங்க முடியல, ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இங்கே பாருங்கள், கொசுக்க போடுறதுக்காக இந்த மாதிரி புகை போட்டுட்ருக்கேன். பக்கத்தில் இந்த இலை வச்சுருக்கேன், தெரியுதா? இது என்ன இலை அப்படின்னா, அது என்ன இலை? அது என்ன இலை அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு இலை பேர் வந்து நொச்சி இலை, இன்னொரு இலை பேர் வந்து வேப்பிலை. ஸோ 2 இலை வச்சுருக்கேன். இந்த இதில் இருக்குது 2 இலையுமே வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த நெருப்பு மட்டும் முதல்ல இது இந்த கொட்டாங்குச்சி நல்லா புகை போட்டுட்டு, முன்னாடி இங்கே அடுப்பு வச்சுருந்தேன். ஸோ தொல்லை இல்லாமல் இருந்தது. பட் இப்போது அடுப்பு இல்லை, அடுப்பு எடுத்துட்டோம் நாங்கள். எதுக்கு அதை வேற வச்சுக்கிட்டு இடத்த அடைச்சிக்கிட்டு இருப்பானேன்னு சொல்லி தூக்கி ஓரம் வச்சுட்டோம். அதனால இப்போ கொட்டாங்குச்சி கொளுத்தி அந்த நெருப்பு போட்டு புகை போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் பெட்டராக எரியுது. சரி, ஓகே. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லைன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் கொசு வந்தால் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம்.